Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரியான நல்ல மொறு மொறுன்னு vengaya pakoda தாங்க எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். vengaya pakoda பார்த்திங்கன்னா சமயத்தில் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும், கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், நம்மளால் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன ஒரு பொருள் சேர்த்தோன்னா vengaya pakoda நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், கடுக்கு முடுக்குன்னு இல்லாமல் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம சுட சுட vengaya pakoda எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். 4 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா அலம்பிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு திக்னஸோடு கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்கில் திக்னஸோடு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு எண்ணெயில் வேகும்போது நல்லா வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு இனிப்பு டேஸ்ட்டு கிடைக்கும். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பெரிய பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கலாங்க. மெஷரிங் கப்பில் 3 கப் அளவுக்கு வெங்காயம் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட 300 கிராம் அளவுக்கு வரும். ரெண்டாவது கப் இது. அடுத்து மூணாவது கப் அளவு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். முதல்ல வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக உதுத்து எடுத்துடணும். உதுத்து தனித்தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணணும். வெங்காயத்தை மட்டும் நல்லா கையில் அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா அந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். அடுத்து வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு பெரிய பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோங்க. அடுத்து 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு தோல் பாதி தோல் எடுத்துருக்காங்க, அதோட 2-3 இடித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை கையில் நல்லா 2ஆக பிச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலெல்லாம் பிச்சு சேர்த்தா நல்லா வாசனையாக கமகமான்னு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை அழுத்தி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. முதல்ல நமக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், சோம்பு, பூண்டு எல்லாம் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அடுத்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லாவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. கையில் 2-3 நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அடுத்து நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு, 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு, 50 கிராம் அளவுக்கு அரிசி மாவு. இந்த பக்கோடா வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது நமக்கு நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும், கடுக்கு முடுக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும். நம்ம பக்கோடாவும் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. மாவோடு சேர்த்துட்டு மாவும் வெங்காயம்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. நம்ம வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், தெளித்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இன்னமும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க.
கரெக்டாக இருக்குங்க. உப்பு காரம்லாம் ரொம்பவே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கையில் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும், கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும். இந்த மாதிரி நம்ம உதுத்து போடும்போது நல்ல pakoda உதுக்க வரணும். நம்ம ஒரு தடவை மாவுலேயே நம்ம கிண்ணத்துலேயே செக் பண்ணிக்கலாம். அடுத்து நான் அடுப்பில் எண்ணெய் வச்சுட்டாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஹீட் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து நம்ம வடை பொரிக்கிற அளவுக்கு ஹீட் இருந்தால் போதும். நம்ம pakoda போடும்போது கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நம்ம pakoda போடும்போது அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு போடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கையில் ஆவி, எண்ணெயோட ஆவி அடிக்கும். அதனால் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விட்டுக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் பெரிய பீஸ் அந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா அதிலே வேகட்டும். ஓரளவுக்கு நிறம் மாறினோன்னா நம்ம திருப்பி விடலாம். ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். pakoda போட்டோடனே கலர் வேண்டாங்க. கலர்னோன்னா மாவு தனியாக வெங்காயம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விடலாம். இந்த மாதிரி நல்லா நிதானமாக அழகாக வெந்துகிட்டே இருக்கட்டும். நல்ல நிறம் மாறி வரணுங்க. இந்த மாதிரி ஆப்ப சோடா சேர்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். pakoda பார்த்திங்கன்னா கடுக்கு முடுக்கெல்லாம் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஈவினிங்கில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா நிறம் மாறி கலர் பாருங்கள், அழகாக கோல்டன் ப்ரௌனில் சூப்பராக வந்திருக்கு. வாசனை பார்த்திங்கன்னா கம கமன்னு இருக்குங்க. நான் அப்படியே எண்ணெய்லாம் இல்லாமல் வடிகட்டிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். மீதி சின்ன சின்ன பீஸ் எண்ணெயில் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அடுத்த பேட்ச் போடுங்க. இல்லைன்னா அதில் இருக்கிற வெங்காயம்லாம் வந்து திரும்ப ரெண்டாவது வேகும்போது கருப்பு கலராக மாறிடும். அது வந்து கசப்பு டேஸ்ட்டு கொடுத்துரும். அதனால் சுத்தமாக எண்ணெயில் எதுவுமே வெங்காயம்லாம் எதுவுமே தூள்லாம் இல்லாமல் அடுத்த பேட்ச் பொரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொரிச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன், onion pakoda அந்த அளவுக்கு டேஸ்டியாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது பேட்சும் நான் போட்டு எடுத்துட்டேன். நல்லா அழகாக வெங்காயம்லாம் நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து மேலே மாவு பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி 2 பேட்ச் அளவுக்கு நான் pakoda பொரித்து எடுத்துட்டேன். அடுத்து மூணாவது பேட்ச் அளவுக்கு pakoda போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத கருவேப்பிலை ஒரு 2லேருந்து 3 கொத்து நல்லாவே கருவேப்பிலை அதிகமே சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா அதோட கருவேப்பிலை பக்கோடாவோட சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பொரித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இந்த பக்கோடாவோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு pakoda ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஒரு சுட சுட டீ வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு onion pakoda எடுத்து வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க நம்ம பிளேட்டில் இப்போ எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நான் இப்போ இன்றைக்கி இஞ்சி ஏலக்காய் போட்டு டீயும் ரெடி பண்ணிட்டேன். நம்ம பக்கோடாவோட டீயோடு சேர்த்து சாப்பிடலாம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். நல்லா உள்ளக்குள்ளே வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு கடுக்கு முடுக்கெல்லாம் இல்லைங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. என்னோடய ரெசிபி பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் ஒரே லைக் மட்டும் கொடுங்க. உங்களோட கமெண்ட்டையும் பதிவு பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த பக்கோடாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.